அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட ஒரு மாற்றம் அப்படின்னா, தொழில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் சில பணவரவு தனவரவுன்னு சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சியான சில விஷயங்கள் எந்த மாதிரி நமக்கு இந்த காலகட்டத்தில் நமக்கு ஏற்பட போகுது, ஒரு நன்மையான விஷயங்கள் எந்த மாதிரி விஷயங்களை நம்ம முயற்சிகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க ஒரு தெளிவாக ஒரு அற்புதமாக இந்த பலன்களை பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கடகம், கடகம்னா அதாவது காலபுருஷ தத்துவத்தில் நான்காவது வரக்கூடிய ஜலராசி, சந்திரனுடைய அதிபதி கொண்ட ராசி கடகராசி. அதனால் கடகராசிக்காரர் பார்த்தோம்னா ரொம்ப பொறுப்பாக இருப்பீங்க. எப்போவுமே அடுத்தவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்த தெரியாது, காயப்படுத்த தெரியாது. நம்மளே யாராவது கஷ்டப்படுத்திட்டாலும் அவங்கள கண்டிப்பாக நல்லா இருந்துட்டு போகிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சி ஒரு பெரிய மனுஷ தன்மையோடு தெ வாழ்ற தெரிஞ்சவங்க தான் இந்த கடகராசிக்காரர். ஆனால் சமீப காலங்களாக பார்த்துட்டோம்னா கடகராசிக்காரர் மாதிரி எத்தனையோ கஷ்டங்கள் அனுபவிச்சது யாருன்னு பார்த்தோம்னா அது கடகராசிக்காரர் தான். ஏன்னா இந்த கடகராசிக்காரருக்கு ஒரு விதத்தில் பார்த்தோம்னா பண பொருளாதார ரீதியில் சில சிக்கல்கள் அடைஞ்சிருப்பீங்க. இன்னொன்று பார்த்தோம்னா அதாவது குடும்ப வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிங்கிற சந்தோஷங்கிறது நான் அனுபவித்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சுங்க. பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் ஒரு சுமைதாங்கியாக இப்போ நான் வாழ்ந்துட்டுருக்கிறேனே தவிர சந்தோஷங்கிறது இல்லை. ஆனால் நாமெல்லாம் எல்லாருக்கும் நல்லதான் பண்ணுறோம், யாரையுமே கஷ்டப்படுத்தலை. ஆனால் எல்லோரும் யார் நம்புகிறோமோ அந்த இடத்துல இருந்து எதை எதிர்பார்க்குறோமோ அது கிடைக்காத வரைக்கும் எது நடந்துரும் நம்ம நம்பிக்கையோடு நினச்சிட்டு இருக்கிறோமோ அது நடக்காத மாதிரி இப்படி தாங்க வாழ்க்கையில் மாற்றம் போயிட்டு இருக்குது. இதெல்லாமே எப்போங்க மாற்றம் ஆகும்? எல்லோ அஷ்டம சனின்னாங்க, கண்டக சனின்னாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு மாற்றம் வரலையே அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் கடகராசிக்காரருக்கு இருந்துகிட்டு இருந்தது உண்மைதாங்க. சரிங்களா? ஆனால் ரெண்டாம் பாவகத்தில் கேது, எட்டாம் இடத்துல ராகு, சொல்லப்போனால் பதினொன்றாம் இடத்துல பன்னெண்டாம் இடத்துல பார்த்தோம்னா குரு பகவான் அது நிலை. இதெல்லாமே ஜென்மத்துக்கு இதெல்லாமே கடந்த சமீப காலங்களாக பார்த்தோம்னா நமக்கு சொல்கிற அளவுக்கு எதுவுமே சாதகமாக முடியல. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு பாருங்கள், அவங்களுக்கு சூப்பராக இருப்பாங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஒரு ஐடியா சொல்லி போனவங்கள்லாம் இன்றைக்கி அற்புதமான ஒரு நல்ல பொசிஷனில் தான் இருக்கிறாங்க. ஆனால் நாம் அடுத்தவங்களை வாழ வச்சுமே தவிர ஆனால் யாரையும் கெடுக்கலை. ஆனால் நாம் வாழ்ந்தோமா பார்த்தோம்னா கண்டிப்பாக வாழ்கிறதுக்கு சில வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகள் சரியாக அமையலை. சரிங்களா? இதற்கு காரணம் சில கிரக நகர்வுகள் தான் அதற்கு காரணம். அப்போது இந்த சுக்கிர பகவான் நம்மளுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக sukran உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி சுக்கிர பகவான். அது மட்டும் கிடையாது, சுகஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான். ஏங்க, லாபம் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் தான் அதாவது நாம் வளர்ச்சிங்கிறத அடைய முடியும். நஷ்டப்பட்டால் கஷ்டம்தான், ஆனால் லாபம் அடைஞ்சால் வெற்றி தான். ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா நான்காம் இடம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு வீடு, வண்டி, வாகனம், சுகம், சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியதும் தாய்மை ஸ்தானமும் நாலாம் இடம் தான். அப்போது அந்த நாலாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆனால் அவர் இப்போ எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அப்போ இந்த இடத்துல ராகோட இணைஞ்சிட்டார். சரிங்களா? அப்போது நமக்கு சில கடுமையான சூழ்நிலைகள் இருந்தாலும், சரிங்களா, எட்டாம் இடங்கிறது ஆயுளை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். அதே மாதிரி கண்டம் தண்டம் தத்துக்கள் கொடுக்கக்கூடியதும் எட்டாம் இடம். அப்போ இந்த எட்டாம் பாவத்தில் ராகு இருந்ததுனால தான் பார்த்தோம்னா கடந்த காலத்தில் அதாவது நம்மளுடைய வரவு என்னங்கிறத விட செலவு அதிகமாக இருந்திருக்கு. நம்ம நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணினதை விட தேவையில்லாத விரைய செலவுகள் பண்ணினது அதிகமாக இருந்திருக்கு. அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு தவறும் பண்ணாமல் சில பாதகங்களை நம்ம கஷ்டங்களை அனுபவிச்சிருப்போம். அது ஃப்ரெண்ட்ஷிப் பழக்க வழக்கத்திலையும் ஒன்று, அன்பால் சில ஏமாற்றங்களை கண்டிப்பாக அடைஞ்சிருப்பீங்க. யார் மேலே உயிருக்கு உயிராக பழகி ஒரு அன்பை வச்சுமோ அந்த இடத்துல தேவையில்லாத ஒரு பிரிவுகளை கண்டிப்பாக நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஒரு போராட்டமான இக்கட்டான சூழ்நிலைகள் சந்திச்சா அந் இந்த காலகட்டத்தில் இந்த பெயர்ச்சி கரெக்டாக பன்னெண்டாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குருவினால் சில கஷ்டங்களால் ஒரு நன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். அப்போது இந்த எட்டாம் இடங்கிறது நிச்சயமாக அந்த குருவின் பலத்தை பெறும்போது சிலருக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனையாக இருக்கும். மாதம் கண்ட கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, தேவையில்லாத விரைய செலவுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க, தெண்டை செலவுகள் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அது இது இதை தான் ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக சால்வ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்புறம் ஒரு தூர பிரயாணங்கள், தூரதேச பிரயாணங்கள், ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கிறோம், வேலை ஒன்றும் சொல்கிற அளவுக்கு சிறப்பில்லை, சரி நம்ம வந்து ஒரு தூரமாக நம்ம எதிர்பார்க்குற இடத்துல ஒரு வேலை கிடைக்குமா, இல்லை நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் போனேன் ஒன்றும் சரியில்லை, திரும்பி வந்தாச்சு, அடுத்தது இது இந்த கஷ்டங்களை போக்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையுமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கலாம். சரிங்களா? ஆனால் அப்பேற்பட்டவங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் கண்டிப்பாக கைகூடி வரும். ஆக மொத்தத்தில் நம்மளுடைய திறமை என்னவோ, நமக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் என்னவோ, அதையே திடீர்னு ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டாக்கும். இதில் மாற்று கருத்து கிடையாது. சிலருக்கு பார்க்கும்போது அதாவது நம்பிக்கை நாணய ரீதியில், அதாவது பழக்க வழக்க ரீதியில் ஏற்பட்ட பிரிவுகள், சங்கடங்கள் அது எல்லாமே சரியாகிடும். நிச்சயமாக சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டாக்கும். அதே நேரத்தில் மனச்சங்கடங்களில் இருந்து மீண்டு வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ரீதியில் கொஞ்சம் பொறுமையாக விட்டு கொடுத்து போகிறது சிறப்பாக இருக்கும். கோபத்தை குறைச்சிக்கணும் கடகராசிக்காரர். இந்த நேரத்தில் கோபங்கிறது என்ன பேசினாலும் சரி, நம்மளை எவ்வளோ தான் பேச வைக்கணும்னு சிலர் முயற்சி எடுப்பாங்க, நம்மளை பாதிக்கப்படும்ன்ட்டு சில நஷ்டங்களை ஏற்படுத்துறதுக்கு முயற்சிப்பாங்க. ஆனால் உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விலகி தான் நம்ம போகணுமே தவிர, ஆனால் விபரீதமான சில பிரச்சனைகளுக்கு போ அதாவது நேருக்கு நேர் நிற்கக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் நமக்கு தேவையில்லை ஆச்சுங்களா. கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் கையாளும் போது நிச்சயமாக உங்களை யார் கெடுக்கணும்னு நினச்சாலும் கெடுக்க முடியாது, யார் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்லதை தடுக்கணும்னு நினச்சாலும் தடுக்க முடியாது. ஆக மொத்தத்தில் அதாவது உங்களுடைய முயற்சிக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய முன்னேற்றங்கள் நிச்சயமாக உருவாகும். அதே நேரத்தில் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அது பெற்றவங்களாக இருக்கலாம், அதாவது மாதிரி தனக்காக இருக்கலாம், இல்லையா வாரிசுகளுக்கு, அதாவது குழந்தை பாக்கியங்களுக்கு பார்த்தோம்னா ஏதாவது ஒன்று போனால் ஒன்று வந்துட்டு இருக்குது, படிப்பில் டல்லாக இருக்குது, ஏதோ ஒரு மன நிம்மதி கெடுற மாதிரியே போயிட்டுருக்குதுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் சில வைத்தியங்கள் இல்லையா ஒரு ஆலய வழிபாடுகள், நீங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு இஷ்டமான ஒரு தெய்வங்களுக்கு போய் ஒரு பிரார்த்தனைகள் பண்ணுறது மூலியமாக நிச்சயமாக சில நிமோஷனங்கள் அப்படின்னா சில குறைபாடுகள் குறையும், விலகும், நல்ல ஒரு சந்தோஷத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா அதாவது கூட்டு தொழில் மட்டும் உங்களுக்கு ஆகாது. கூட்டுன்னா அதாவது அடுத்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு அதனால் வந்து நம்ம ஒரு பலன் அடையலாம் அப்படின்னா யார் கூட நீங்கள் செய்த சேர்ந்தாலும் எந்த வேலையை செய்தாலும் கூட வர்றவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும், அவங்களுக்கு ஒரு வளர்ச்சியாக இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா அவங்களே உங்களுக்கு ஆப்போசிட்டாக வருவாங்க. அவங்களாலேயே நாம் ஒரு நஷ்டத்தையோ அல்லது மன கஷ்டத்தையோ அடையக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாக்கி வச்சிடும். அதனால் கூட்டு ஆகாது, மற்றவங்களை நம்பி இறங்குறதும் இருக்கக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுறது, இங்கே கடன் வாங்கி அங்கே கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி இருந்தாலும் பிரச்சனைகள் சிக்கியிருப்பீங்க. இனிமேல் செய்தாலும் அது நல்லா இருக்காது. அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோணுங்க, சரிங்களா? இப்படி பார்க்கும்போது உங்களுடைய பேச்சு கொஞ்சம் குறைச்சி தன் செயல்பாடை அதிகரித்து மற்றவங்களை நம்பி சில காரியங்களை இறங்குறது எல்லாமே தவிர்த்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு மனதாக உங்களுடைய முயற்சி நம்பி உங்களுடைய திறமையை நம்பி நீங்கள் செயல்படுங்க. இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து ஒரு சுமூகமான சில நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பழைய உறவு முறைகள் கண்டிப்பாக பலப்படுத்தும். குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட சில சந்தோஷங்கள், பிரிஞ்ச சில குழப்பங்கள் இருந்த சில பிரச்சனைகளுக்கு ஈஸியாக தீர்வுகள் உண்டாக்கிக்குவீங்க. இந்த சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையில் உங்கள் ராசிய அடிப்படையில் நம்ம இந்த பலன்களை சொல்லியிருக்கிறோம். ஆனால் பிறப்பு ஜனன ஜாதகத்தில் லக்னம், தசாபுத்தி, அந்தரம், சூட்சுமம் சொல்லக்கூடிய சில யோகங்கள் எல்லாமே இருக்கும், தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையாக இப்படித்தான் வாழ்வோம், எந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம நகர்த்திட்டு போவோம், எந்த வயசில் நம்ம ஒரு பொசிஷனுக்கு வருவோம் அப்படிங்கிறது எல்லாமே பிறப்பு ஜனன ஜாதகத்தை தான் தெரிஞ்சுக்க முடியுங்க. ஜாதகங்கிறது அது நம்மளுடைய ஒரு கண்ணாடி மாதிரி, நம்மளுடைய முகத்தை எப்படி நம்ம பார்த்து அழகுபடுத்திக்கிறோமோ சரிப்படுத்திக்கிறோமோ அந்த மாதிரி தாங்க ஜாதகங்கிறது. நம்மளுடைய எதிர்காலம் இந்த நேரம் எப்படி இருக்குது, இந்த நேரத்தில் எது செய்யலாம் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறத நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு பலம் பிறப்பு ஜனன ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? சிலர் கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்க, எவ்வளோ நான் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க, அதாவது பெற்றவங்க வீட்டில் இருக்கிற போது நிம்மதி இல்லை, கட்டின வீட்லேயும் நிம்மதி இல்லை, கல்யாணம் பண்ணி குழந்தைங்களால ஒரு பலன் அடையவும் பார்த்தோம், எப்போவும் பார்த்தா பிரச்சனையாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் காரணம் என்னென்னா எல்லாமே யோகம், தசா புத்தி, அது மட்டும் கிடையாது, சில தோஷங்கள் கூட உண்டு. அதுக்கு ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் முறையோடு பார்க்கும்போது சில மாற்றங்கள் உண்டாக்கும். சரிங்களா? உங்களுடைய ஜாதகத்தை பார்க்காமல் இருந்தால் பாருங்கள். நம்மக்கிட்ட பார்க்கணும்னு விரும்பினாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி சந்தேகங்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய முழு ஜாதக பலன்களையும் அறிந்து தெரிந்துக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.